நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது MUNI EXPRESS TV யில் நாளை முதல் வந்து பார்த்திங்கன்னா நமது myv3 ads உறுப்பினர்கள், எங்கள் பகுதியைச் சேர்ந்த myv3 ads உறுப்பினர்கள் அனைவரும் ஒரு நாளைக்கு ஒரு நபர் என்ற விதத்தில் தங்களுடைய நிறை குறைகளை நேரடியாக விளக்க போகிறாங்க. கண்டிப்பாக தவறாமல் நமது பதிவுக்கு வந்து ஆதரவு கொடுங்கள். நிறை குறைகள்னால் இது வரைக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்காங்க, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, அவங்க பேக்ரவுண்டு என்ன, இதெல்லாம் சொல்ல போகிறாங்க. தங்களுடைய அனுபவங்களை வந்து பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தவறாமல் இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஏன்னா வந்து நீங்கள் பார்த்தா தான் myv3 ads உறுப்பினர்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு தெரிய வரும். எனவே ஒரு நாளைக்கு ஒரு நபர் வீதம், சரிங்களா? இந்த பதிவில் வந்து நேரடியாக வந்து பங்கு கொள்வாங்க. நாளை முதல் வந்து பார்த்தோன்னா இந்த டிஸ்பிளே வந்து இருக்காது. நேரடியாக வீடியோவாக வந்து தொகுத்து நான் உங்களுக்கு வழங்க போகிறேன். கண்டிப்பாக தவறாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.